சிந்திப்போமே 1672. கரிசு அறுத்து ஆண்ட பஞ்சாக்கரவன். கச்சியப்பர் விளக்குகிறார். இதை செய்வேன் என நான் ஒரு செயலை செய்ய தொடங்குவேன். இடையிலேயே அதை விட்டுவிட்டு வேறொரு செயலை செய்ய தொடங்குவேன். பின்பு அதனையும் மறப்பேன். இதுதான் எனது தன்மை. ஆனால் ஸ்ரீ பஞ்சாக்கர தேசிகன் என்னுடைய அனைத்து குற்றங்களையும் நீக்கி பேரானந்தம் வழங்குவான். அந்த அருள் இன்பத்தை பெற்றாலும் கூட அதனையும் முழுமையாக துய்க்க முடியாது. ஆயினும் இன்பம் பெற்ற அளவிலே அதனை நுகராமலும் இருக்க இயலாது. இப்படியாக தேசிகனே பேர் ஆனந்தம் அருள வல்லவன் என்று விளக்குகிறார். பாடலை காணலாமே. இது புரிவேன் என ஒன்றினை மேற்கொண்டு இடை விடுக்கும், அது புரிவேன் என்று அடுக்கும் அயர்க்கும் அற்றால் உயிரில் கதுவிய தன்மை. கரிசு அரித்து ஆண்ட பஞ்சாக்கரவன், கரிசு அறுத்து ஆண்ட பஞ்சாக்கரவன் முது நலம் உற்றும் முற்றாது முற்றின்பம் திளைத்திடுமே என்று ஸ்ரீ கச்சியப்ப மாமுனிவர் தன்னுடைய ஸ்ரீ பஞ்சாக்கர தேசிகர் அந்தாதி எனும் அற்புத நூலில் 35வது திருப்பாடலில் அழகாக விளக்குகிறார். ஞானகுரு பெறுவோம், மலம் நீங்குவோம், பேரானந்தத்தில் திளைப்போம், திளைப்போம், திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.